அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுக்கு தோத்திர நூல்கள் நிறைய கிடைத்திருக்கின்றன. அதில் இரண்டு நூல்களை தோத்திர நூல்களாக இல்லாமல் மந்திர நூல்களாக கருதுகிறார்கள். அதிலே ஒன்று திருமுருகாற்றுப்படை, இன்னொன்று விநாயகர் அகவல், ஔவையாராலே பாடின விநாயகர் அகவல். இது ரெண்டும் மந்திரங்கள். காஞ்சி பெரியவர் எழுதியிருக்கிறார், உங்களுக்கு பொருளே தெரிய வேண்டாம், விநாயகர் அகவல் இருக்கிறதே, சீதக்களவ செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பு பழைசை பாடை என்று தொடங்கி தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகளில் சரணே என்று முடிகிற அந்த பாடல் இருக்கிறதே, அது மந்திரம். காஞ்சி பெரியவர் எழுதுகிறார், உங்களுக்கு பொருள் ஒன்றும் தெரிய வேண்டாம், ஒவ்வொரு நாளும் அதை சும்மா சொல்லுங்கள், பொருள் கூட தெரியுது, அதுக்கு என்ன அர்த்தம், பொருள் ஒன்றும் தெரிய வேண்டாம், சும்மா சொல்லுங்கள், சொன்னால் பயன் விளையும் என்கிறார். ஏனென்று கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், ஒரு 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 பூட்டு பூட்டப்பட்டிருக்கிறது, ஒரு பூட்டை, ஒரு கதவினுடைய பூட்டை பூட்டி வைத்திருக்கிறார்கள், அல்லது ஒரு பெட்டியினுடைய பூட்டை பூட்டி வைத்திருக்கிறார்கள். இது நான் சொல்லவில்லை, காஞ்சி மகாபெரியவர் சொல்லுகிறார். அந்த பூட்டுக்குள்ளே உன்னை சாவியை, உனக்கு ஒரு சாவி கிடைக்கிறது, போடு, சாவியை போடு, திருப்பி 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 பார்த்து கொண்டே இரு, ஒரு நாளைக்கு அந்த பூட்டு திறந்து விடும் என்றார். அதுபோலத்தான் இந்த விநாயகர் போன்ற மந்திர பாடல்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் டக்கென்று நமக்கு எல்லாம் திறந்து ஞான மார்க்கத்திலே நம்மை அது உள்ளே கொண்டு போய் தள்ளிவிடும் என்று எழுதியிருக்கிறார் காஞ்சி பெரியவர்.
ஆம், ஐயா சொல்ல கேட்டீர்கள் அல்லவா? விநாயகர் அகவல் ஒரு மகா மந்திரம். பொருள் உணராது தினம் படித்தாலும் பலன் உண்டு என்று காஞ்சி பெரியவர் முதல் கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் ஐயா வரை அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? இத்தகைய ஒரு அரிய அற்புதமான தமிழ் மந்திரத்தை எல்லோரும் பாராயணம் செய்யவும் பொருள் உணர்ந்து கொள்ளவும் ஏகன் அநேகனில் முயற்சி எடுக்கப்படுகிறது. இந்த முயற்சியை உலகத் தமிழ் உறவுகள் பெருமளவில் பயன்படுத்தி அறிவிக்கப்பட்டிருக்கும் போட்டியிலும் கலந்து கொண்டு தங்கள் புரிதலையும் நினைவாற்றலையும் பேச்சு திறமையையும் எல்லோருக்கும் பயன்படச் செய்து பரிசு மழையில் நனைய ஏகன் அநேகன் தவக்குழு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது. போட்டி நான்கு பிரிவுகளின் கீழ் நடைபெற இருக்கின்றது. முதலில் எட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் முதல் பிரிவாக அமைவர். எட்டு வயதிற்கு மேல் பனிரெண்டு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் இரண்டாவது பிரிவு. பன்னெண்டு வயதும் அதற்கு மேலும் ஆனால் பதினெட்டு வயதுக்கு கீழிருக்கும் குழந்தைகள் மூன்றாவது பிரிவு. மற்ற அனைவரும் நான்காவது பிரிவாக கருதப்படுவர். ஒவ்வொரு பிரிவுக்கும் ரூபாய் பத்தாயிரம் முதல் பரிசு. ஆம், ரூபாய் பத்தாயிரம். இரண்டாவது பரிசாக ரூபாய் ஐயாயிரம். மூன்றாவது பரிசாக ரூபாய் மூவாயிரம். ஆயிரம் ரூபாய் பரிசாக இருவருக்கு நான்காவது பரிசாக தரப்படுகிறது. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஆறுதல் பரிசுடன் சான்றிதழும் உண்டு.
விநாயகர் அகவலை தினம் தினம் பாராயணம் செய்ய சிந்திக்க விரும்பியதெல்லாம் அடியவர்களுக்கு கற்பகமாக கிடைக்கும் என்று வரி பதினாலில் ஔவையார் கூறுகிறார். மேலும் ஔவையாருக்கு என்னவெல்லாம் கிடைத்தது, நமக்கும் என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை பார்ப்போமா? எல்லாம் விநாயகர் அகவல் பாடல் வரிகளில் இருந்துதான் பார்க்கின்றோம். ஒன்று, துன்பம் என்பதே இல்லாமல் போயிற்று, வரி அறுபத்தி ரெண்டு. இரண்டு, எல்லையில்லா ஆனந்தம் வந்தது, வரி அறுபத்தி ஒன்று. மூன்று, அறம்பொருள் இன்பம் என்ற மூன்று உலக நிலைகளை கடந்த பின் பெற்றது முக்தி அல்லது வீடு பேறு, வரி ஐம்பத்தி நாலு. இன்னும் பல உள்ளது, படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்களேன். போட்டியில் கலந்து கொள்ள உங்கள் விவரங்களை தர படிவம் தரப்பட்டுள்ளது. இன்றே இப்பொழுதே படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்புங்கள்.